வணக்கம், என் பேர் கவின். எங்கள் கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா SK Blocks சொல்லிட்டுங்க. Fly ash brick solid block manufacturing. Company ஆரம்பிச்சது 1 இயர் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. இப்போ செகண்ட் இயர் ரன்னிங் ஆகிட்டு இருக்குங்க. ஃப்ளை ஆஷ் பிரிக்கில் ரெண்டு வேரியன்ட் பண்ணிருக்கோம், சாலிட் பிளாக்ல ரெண்டு வேரியன்ட்டுங்க. ஃப்ளை ஆஷ் பிரிக் ரெண்டு வேரியன்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா நார்மல் சிங்கிள் சைஸ் 9x4x3 ஒரு சைஸுங்க. அடுத்தது 9x9x4. அது 9x9x4 என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து ஒரு வரி கல் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம சின்ன கல் வந்து ரெண்டு கல் வைக்கிற இடத்துல அந்த 9x9x4 வந்து ஒரே கல் வச்சுக்கலாம். ரேட் வைஸ் பார்க்கும்போது சின்ன கல் 7 ரூபா, பெரிய கல் வந்து 21 ரூபாங்க. ரேட் வைஸ் பார்க்கும்போது எந்த டிஃப்ரெண்ட் இருக்காது. ஆனால் உங்களுக்கு சைட்டில் போய் பார்க்கும்போது ஒரு மேஸ்னால் வந்து சின்ன கல் எடுத்து வச்சு இந்த சைடு ஒரு சைடு நேர் பார்ப்பாங்க, இந்த சைடு நேர் பார்ப்பாங்க. அந்த டைமிங் மீதி. அடுத்தது ரெண்டு கல்லுக்கு நடுவில் வந்து கலவை வைப்பாங்க, அந்த கலவை கலக்கிற நேரம் மீதி. அதே மாதிரி அந்த கலவைக்கு யூஸ் பண்ணுற எம் சாண்டு, சிமெண்ட்டு, என்னென்ன மெட்டல் யூஸ் பண்ணுறோமோ அந்த மெட்டல் மீதி. இந்த மாதிரி பார்க்கும்போது இப்போ நம்ம ஒரு பில்டிங் பண்ணுறோம்னா மேஜராக நமக்கு செலவாகுது லேபர் தான் அதிகமாக போகும். இந்த மாதிரி நம்ம 9x9x4 use பண்ணுறப்ப நமக்கு வந்து அந்த காஸ்ட் வைஸ் நமக்கு நிறைய மீதி ஒன்று வச்சுக்கோங்க. சாலிட் பிளாக் வந்து 4 இன்ச்சு 6 இன்ச் பண்ணுறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சாலிட் பிளாக் வந்து 1.25 அடி 8 இன்ச் ஹைட்டு. மற்ற இடத்துல பார்த்தோம்னா ஒரு அடி நீளம் 7 இன்ச் ஹைட் வச்சிருப்பாங்க. நம்மளுக்கு வந்து 1.25 அடி நீளம் 8 இன்ச் ஹைட்டு. இப்போ 100 கல் வைக்கிற இடத்துல நம்ம 80 கல் வச்சா போதும். செங்கலுக்கும் ஃப்ளை ஆஷ்க்கும் என்ன டிஃப்ரெண்ட்னு பார்த்தோம்னா இப்போ நமக்கு ஃபர்ஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமான செம்மண் கிடச்சிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து மேக்ஸிமம் சரளி கலந்த மண்ணு தான் வருதே தவிர சுத்தமான செம்மண் எங்கேயும் கிடைக்கிறதில்ல. நம்ம ஃப்ளை ஆஷ்க்கும் அதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தோம்னா நமக்கு அதை விட இது ஸ்ட்ரென்த் வைஸும் அதிகம், வாட்டர் அப்சர்ப்ஷன் பார்த்தோம்னாலும் அதை விட நம்மளுக்கு அதிகம். ஸ்ட்ரென்த் வைஸ் பார்க்குறப்ப ரேட் வைஸ் பார்க்குறப்ப ஃப்ளை ஆஷ் பிரிக் தான் பெஸ்ட்டாக இருக்கும். 9x4x3 வந்து 3.5 கிலோ வருங்க. 9x9x4 பார்த்தோம்னா 9.5 to 10 kg இருக்குங்க. அடுத்து சாலிட் பிளாக் 4 இன்ச் பார்த்தோம்னா 17 kg வருங்க. 6 இன்ச் பார்த்தோம்னா 27 kg வருங்க. ஃப்ளை ஆஷ் பிரிக் பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து சிமெண்ட் கல் தான் சொன்னா தான் தெரியும், ஃப்ளை ஆஷ் பிரிக்னு சொன்னா என்னன்னு தெரியாது. இப்போ நம்ம என்னென்ன மெட்டல் இதில் யூஸ் பண்ணுறோம்னு பார்த்தோம்னா மேட்டூர்லேருந்து வர ஃப்ளை ஆஷ்ங்க. நம்ம வந்து வெட் ஆஷ் யூஸ் பண்ணல, ட்ரை ஆஷ் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். அடுத்தது வந்து க்ரஷர் மெட்டல் எது எதுனா 6 7 சிப்ஸுங்க, க்ரஷர் பவுட்ரு. பவுடர்னா நீங்கள் ஸ்லெட்ஜ்னு நினச்சிக்காதீங்க. பவுடரை ஃபில்டர் பண்ணாதான் வரது எம் சாண்டு பி சாண்டு. அதை ஃபில்டர் பண்ணி வரதான் ஸ்லெட்ஜ். நம்ம வந்து வெட் ஆஷ் ஸ்லெட்ஜ் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. அடுத்தது பார்த்தோம்னா ஜிஜிபிஎஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஜிஜிபிஎஸ் யூஸ் பண்ணால் ஸ்ட்ரென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். நம்ம வந்து 9x4x3 அதாவது நார்மல் சிங்கிள் சைஸ் எடுத்துட்டோம்னா ஒரு கல் வந்து 7 ரூபாய்ங்க. 9x9x4 வந்து அதாவது 3 கல் சேர்ந்து ஒரு கல் அப்படிங்க. அதனால வந்து 21 ரூபாய்ங்க. நம்ம இப்போ வந்து ஒரு 200 கிலோமீட்டர் வரைக்கும் டெலிவரி கொடுத்துருக்கோங்க. நேற்று கூட பார்த்தோம்னா திண்டுக்கல் போயிட்டு டெலிவரி கொடுத்துட்டு வந்தாங்க. ஸோ அது எப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் கிலோமீட்டர் பேஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ரேட் வைஸ் மாறும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த சைடு எடுத்துட்டோம்னா திருப்பூர், கோயம்புத்தூர் ஃபுல்லாக டெலிவரி கொடுக்குறாங்க. அப்புறம் பொள்ளாச்சியும் டெலிவரி கொடுக்குறோம். இந்த சைடு எடுத்துட்டோம்னா மேட்டூர், சேலம், கிருஷ்ணகிரி அது வரைக்கும் கொடுக்குறோம். இந்த சைடு வந்து நாமக்கல் வரைக்கும் கொடுக்குறோம். சத்தியமங்கலம் நம்ம சரௌண்டிங் வந்து கரெக்டாக 200 கிலோமீட்டர் ஃபுல்லாகவே கவர் பண்ணி நம்ம டெலிவரி கொடுத்துட்ருக்கோங்க. இப்போ பர் டேக்கு எடுத்துட்டோம்னா நம்ம வந்து சின்ன கல் எடுத்துட்டோம்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஷிஃப்ட்டுக்கு வந்து 40,000 பிரிக்கு பண்ணலாங்க. பெரிய கல் எடுத்துட்டோம்னா ஒரு ஷிஃப்ட்டுக்கு வந்து ஒரு 20,000 பிரிக்கு பண்ணலாங்க. அதாவது பெரிய கல் 9x4 பார்க்கும்போது. அடுத்து நம்ம டெலிவரி பார்த்துட்டோம்னா ஒரு லோடுக்கு வந்து சின்ன கல் வந்து 8,000 கல் வருங்க. பெரிய கல் எடுத்துட்டோம்னா 3,000 கல் வருங்க. ஒரு நாளைக்கு முன்னாடி நீங்கள் சொல்லிட்டாலே போதும், நாங்கள் அடுத்த நாள் டெலிவரி கொடுத்துருவோங்க. அடுத்து நம்மளுக்கு இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தோம்னா டெலிவரிக்கு வந்து ஆளுங்க வர மாட்டாங்க. ஒரு லாரியில் அட்டாச்சான கிரெயின் தாங்க. மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பண்ணி தரதுனால எந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸும் கிடையாது. நாங்கள் மேலே பண்ணி கொடுத்துருவோம். எங்களுக்கு தேவை என்னன்னா பில்டிங் பக்கத்தில் வண்டி நின்னா போதுங்க.